அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தினப்பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள், 16-8-2024 வெள்ளிக்கிழமை. இன்று காலை சூரிய உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, தனுசு ராசியில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய். புதனும் சனியும் வக்ரகதியாய் உலவுகின்றன. மேசராசி அன்பர்களே, அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும், புதிய முயற்சிகளை கைவிடவும், அறிவார்த்தமாக பிரச்சனைகளை அணுகவும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வேலையாட்கள், பணியாளர்கள் தாம் ஆற்றிய பணிகளுக்கு பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள் ஆதரவுடன் பழகுவர். குழந்தைகள் போக்கு அதிருப்தி தரும். செலவினங்களும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆதிலக்ஷ்மி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, நண்பர்கள், உடன் பிறந்தோர்கள் ஆதரவுடன் பழகுவர். புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். செலவுகளும் பிரயாணங்களும் உண்டு. மனதில் சந்தோஷமும் செயலில் ஊக்கமும் பிறக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சந்தானலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, விடாமுயற்சி தன்னம்பிக்கை மூலம் இன்று ஆற்றும் பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். காரிய தடைகள் இருந்த போதிலும் தொடர் முயற்சியின் பேரில் வெற்றி கிட்டும். பயணங்கள் உண்டு. குருவின் பலம் உள்ளதால் எச்செயலும் வெற்றி தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் இடமாற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வீரலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அனைத்தையும் செவ்வனே ஆற்றும் ஆற்றல் கிட்டும். பத்தில் உள்ள கிரகங்கள் பராக்கிரமத்தையும் புகழையும் அள்ளித் தருவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். பாராட்டுகளும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, விரயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் செலவையும் அலைச்சலையும் தருவர். அன்றாட பணியில் மட்டும் இன்று கவனம் செலுத்தவும். இறை வழிபாடு செய்து அருள் பெற இன்றைய நாளினை பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். தாயாதி உறவுகள் மூலம் நன்மைகள் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, நண்பர்கள் ஆதரவுடன் பழகுவர். அதனால் மனதில் மகிழ்ச்சியும் செயலில் ஊக்கமும் பிறக்கும். இன்று பல்வேறு எதிர்ப்புகளை கடந்து செல்ல வேண்டி வரும். எதற்கும் தயார் எனும் மனநிலையில் இருப்பதாலும் தொடர் முயற்சியினாலும் வெற்றி உறுதியாய் பற்றி விடலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை உதாசீனப்படுத்தாமல் மிக கவனத்துடன் ஆற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பாக்யலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, புகழ் மதிப்பு உயரும் வகையில் இன்று ஆற்றும் பணிகள் அமையும். செயல்களில் பிறர் தலையீடுகள் இருந்த போதிலும் நிதானமான போக்கை கடைப்பிடிப்பதன் மூலம் வெற்றி உறுதி. இறை பக்தியும் இறை வழிபாடும் செய்து அருள் பெற இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற கடின முயற்சியுடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஜயலட்சுமி.
அதிர்ஷ்ட எண்கள் 1, 5 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, அட்டமாதிபதி சந்திரன் ராசியில் வந்து அமர்வதால் செயல்களில் குறுக்கீடுகளும் தடைகளும் ஏற்படும். திட்டமிட்ட பணிகளை முடிப்பதில் காலதாமதம் ஏற்படும். விடாமுயற்சியினாலும் அறிவாயுதத்தினாலும் வெற்றி பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். அனைத்தையும் செவ்வனே ஆற்றும் வல்லமை பெருகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தனலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, குருபலம் அதிகரித்திருப்பதால் இறை வழிபாடு செய்து இன்னருள் பெற இன்று சிறந்த நாள். இன்று ஆற்றும் பணிகளில் 7, 8, 12 உள்ள கிரகங்கள் மூலம் பல்வேறு தடைகள் தோன்றும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வளிக்கவும். சனி பகவான் வக்ரகதியாய் உழவுவதால் செயல்களில் நிதானம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் படிப்படியாய் ஏற்றம் காணும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். செயல்களில் வேகம் அதிகரிக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. குழந்தைகள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுகளை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வீரலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, மனதில் வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் தொடரும். 10 உள்ள சந்திரன் மூலம் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இறை வழிபாடு செய்து இன் அருள் பெற இன்று சிறந்த நாள். செலவினங்களும் வீண் அலைச்சலும் தொடரும். தொழில் மாற்றம் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி செயலாற்றவும். சிற்சில பாராட்டுக்களும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வீரலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி நியூமராலஜி முறைப்படியும் 1ஆம் எண் முதல் 9ஆம் எண் வரை ஜோதிட எண் கணித முறையில் 9 எண்காரர்களுக்குமான தினப்பலன்கள்.
இன்றைய நாள் 16-8-2024. பிறவி எண் 7, விதி எண் 5, கிழமை எண் 6. ஒன்றாம் எண்காரர்களுக்கு இன்று பிரயாணங்களை தவிர்ப்பது நலம் சேர்க்கும். இரண்டாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்புகளை கடந்து வெற்றி காணலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு நிதானமான போக்கை கடைப்பிடித்து எச்செயலிலும் வெற்றி பெறலாம். நான்காம் எண்காரர்களுக்கு வீண் அலைச்சலும் பிறர் தடைகளும் உண்டு. ஐந்தாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் ஆதரவுடன் வெற்றியை கனிப்பறிக்கலாம். ஆறாம் எண்காரர்கள் இன்று எடுக்கும் எல்லா பணிகளிலும் வெற்றி பெறலாம். மகிழ்ச்சி பெருகும். ஏழாம் எண்காரர்களுக்கு திட்டமிட்ட பணிகளை செவ்வனே ஆற்றிவிடலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் சந்திப்பு உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பிறர் உதவியின்றி வெற்றி பெறுவது கடினம். அனுசரணை போக்கை கடைபிடிக்கவும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று காண்போம். இன்று வரலட்சுமி நோன்பு. ஆயுள், ஆரோக்கியம், ஆஸ்தி இம்மூன்றும் தரவல்லது இந்த நோன்பு. திருமணமான பெண்கள் வழிபடும் பொழுது அவர்களின் கணவன்மார்களுக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஆஸ்தி தர வல்லது. இதன் மூலம் அந்த குடும்பத்தவர்கள் அனைவரும் சுபிட்சம் பெறுகின்றனர். இந்த புனித நன்னாளில் மகாலட்சுமி கடாட்சம் பெற ஜனன ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என ஜோதிட சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ள விதிகளின் அடிப்படையில் சிந்திப்போம். செல்வம் பல பெறுவதால் இன்புறுவது யார்? ஜாதகரும் ஜாதகரை அண்டியுள்ளவர்களும் தானே. எனவே லக்னமும் இரண்டாம் இடமும் பாபகிரகங்கள் அமராமல் இருக்க வேண்டும். ஒருவேளை அமரும் பட்சத்தில் அவற்றை சுப கிரகங்கள் பார்க்க வேண்டும். லக்னாதிபதியே அல்லது தனாதிபதியே பாபராயினும் இந்த விதி பொருந்தும். அடுத்து தன மழை பொழியும் இடம் ஒன்பதாம் இடம். இந்த இடத்திலும் சுபகிரகம்தான் அமர வேண்டும் அல்லது சுபகிரகம் பார்க்க வேண்டும். இந்த மூன்று விதிகளும் இருந்துவிட்டால் போதும், தனபாவம் திருப்தியாயிருக்கும். மினிமம் லெவலை தாண்டி விடலாம். ஸ்ரீ லட்சுமி தேசத்திற்கு செல்ல அனுமதி கிடைக்கும். இவ்வாறு இல்லாமல், அதாவது லக்னத்தில் பாவகிரகம், இரண்டாம் வீட்டில் பாவகிரகம், ஒன்பதாம் வீட்டில் பாவகிரகம் அல்லது பாவகிரகங்கள் லக்ன வீட்டையும் இரண்டாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பது போன்ற தன விருத்தியை தடை செய்யும் அமைப்பை பெற்றவர்கள் எண்ணிக்கைதான் இன்று இம்மாநிலத்தில் அதிகம் உள்ளனர். அவர்கள் வாழ்வில் வசந்தம் பெற வழி என்ன? இந்த புனித நாளில் வீட்டில் மகாலட்சுமி படம் உள்ள இடத்தை சுத்திகரணம் செய்து படத்திற்கு மாலை பூக்கள் அணிவித்து பழங்கள், இனிப்பு, பலகாரம் நெய்வேத்தியம் செய்து தூபம், தீபம், ஆரத்தி காட்டி பூஜித்து மனதார வேண்டி வழிபாடு செய்தால் அடுத்த வருடத்திற்குள் தனப்பிராப்தி உண்டாகும்.
ஜாதகரோடு வாழும் நபர்களின் யோக அமைப்பிற்கேற்ப ஜாதகரின் தாயோ தந்தையோ சகோதரனோ சகோதரியோ மனைவியோ மகளோ மகனோ பேரனோ பேத்தியோ யார் மூலமேனும் செல்வ வளம் பெருகி அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். இல்லாமை எனும் அவல நிலை இல்லாது போகும். கிரகதோஷம் நீங்குவதும் நீக்குவதும் இறைவன் கையில் என்பதே இன்றைய ரகசியம் எனக் கொண்டு அன்பர்கள் அனைவரும் இன்று மகாலட்சுமியை வழிபட்டு உய்வடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பூஜை வழிபாட்டில் குற்றம் குறை பொறுத்து அருள்மழை பொழிய வேண்டும் என்று ஸ்ரீதேவியின் கமலப்பாதங்களை வணங்கி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.